ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டிசம்பர் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கி பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வழக்கம் போல் ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா இனியா, செழியன், பாட்டி, கோபி இவங்க நாலு பேருக்கும் அந்த சோஃபாவில் தான் வேலை போல் நாலு பேரும் வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. கிச்சனில் வந்து ஜெனி, செல்வி, பாக்யா மூணு பேர் இருக்காங்க. அப்போ செல்வி வந்து பாக்யாட்ட வந்து கேட்டுட்டு இருக்காங்க, என்னக்கா நீ வந்து அம்மா சொன்ன மாதிரியே வந்து கேஸை வாபஸ் வாங்க போறியா, என்ன முடிவு பண்ணிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பாக்யா வந்து பதிலே பேசாமல் இருக்காங்க. அப்போ ஜெனி வந்து சொல்கிறாங்க, அக்கா நேற்று வந்து பாட்டி பேசும்போது நீங்கள் வந்து இல்லையே, நீங்கள் பார்த்துருக்கணுமே, எப்படியெல்லாம் பேசினா ஆன்ட்டி வந்து மனசு மாறுவாங்களோ அப்படியெல்லாம் வந்து பாட்டி வந்து பிளான் பண்ணி பேசின மாதிரி இருந்தது. அவங்க பேசின ஒவ்வொரு டைலாக்கும் வந்து ஆன்ட்டி வந்து பதில் பேச முடியாமல் கன்வின்ஸ் பண்ணுற மாதிரியே வந்து யோசிச்சு பேசின மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஏங்க்கா அப்படியா, அப்போ நீ வந்து கேஸை வந்து வாபஸ் வாங்க போறியாக்கா அப்படின்ட்டு மறுபடியும் வந்து கேட்குறாங்க. அதுக்குள்ளார இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எழில் அமிர்தா வந்து வராங்க. சொல்லப்போனால் பாட்டி தான் எழிலையும் அமிர்தாவையும் வர சொல்லியே இருக்காங்க. ஏன்னா நேற்று வந்து கோபியும் பாட்டியும் பேசிட்டு இருக்காங்க இல்லையா, எழிலை வந்து வீட்டுக்கு வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வேண்டி பாட்டி வந்து வர சொல்லியிருக்காங்க போல. அதுக்கப்புறம் வா எழிலு அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் பேசுறதை பார்த்துட்டு உடனே வந்து எழிலா எழிலா வந்திருக்கா அப்படின்ட்டு பாக்யா வந்து வெளியில வராங்க. அப்புறம் ஜெனி, அமிர்தா இவங்கெல்லாம் வந்து எப்படி இருக்கீங்க என்ன அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கோபி வந்து எழிலோட முகத்தையே பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் எழில் வந்து எதுவுமே பேசுறதில்ல. பார்த்தீங்கன்னா அமிர்தா தான் வந்து அதை கவனிச்சுட்டு கோபிட்ட வந்து உங்களுக்கு இப்போ உடம்பு பரவாயில்லையா அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே வந்து கோபி வந்து சொல்கிறாங்க, என்னை பார்த்ததும் என் பையன் தான் ஃபஸ்ட்டு இப்படி கேட்பான்னு சொல்லிட்டு நான் நினச்சேன், ஆனால் அவன் என் முகத்தை கூட பார்க்கவே இல்லை, நான் I am feeling குட்மா, நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து எழில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவை பார்க்குறாங்க. பார்த்ததுமே என்னடா எழில் திடீர்னு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஃபோன் கூட பண்ணவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது இல்லைம்மா பாட்டி தான் வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பாக்யா வந்து பாட்டியை பார்க்கும்போது ஆமாம் ஒரு முக்கியமான விஷயமா வந்து பேச வேண்டியதாக இருந்தது, அதனால தான் வர சொன்னேன் அப்படின்ட்டு பாட்டி வந்து சொல்கிறாங்க. எழில் வந்து கேட்குறாங்க, என்ன ஈசு எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் எப்படி நல்லா இருக்க முடியும், என் பையனுக்கே உடம்பு சரியில்லாமல் இருக்குது, அப்புறம் நான் எப்படி நல்லா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து இனியா சொல்கிறாங்க எழில்கிட்ட, இந்த மாதிரி அப்பாவுக்கு மறுபடியும் உடம்பு முடியாமல் போயிடுச்சுன்னு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து ஆ பாட்டி வந்து சொன்னாங்க அப்படின்ட்டு எழில் வந்து சொல்கிறாங்க. அப்புறம் உன்னோட படம்லாம் எப்படி போயிட்டுருக்கு, ஷூட்டிங்லாம் போயிட்டுருக்கா அப்படின்னு செழியன் கேட்க, அதெல்லாம் நல்லபடியாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லும்போது உடனே வந்து ஒரு முக்கியமான விஷயத்த பேசுறதுக்காக தான் எழிலை வந்து நான் இங்கே வர சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு, எழில் நீ வந்து எங்கள் வீட்டோடையே வந்துடுடா, அதுதான் இப்போ நீ வந்து படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டல்ல, நீ வந்து வீட்டோடையே வந்துடு. சொல்லப்போனால் வந்து இந்த யோசனையை வந்து எனக்கு கொடுத்ததே வந்து கோபி தான். ஏதோ வீடுன்னு இருந்தால் சண்டை சச்சரவு பிரச்சனை எல்லாமே வரதான் செய்யும், அதுக்காக வந்து ஒருத்தரை விட்டுட்டு ஒருத்தர் இருந்தால் அது எப்படி ஒரு நல்ல குடும்பமாக இருக்க முடியும், மறுபடியும் வந்து குடும்பமாக எல்லாரும் ஒன்றா இருந்தால் தானே நல்லாயிருக்கும். எப்போவுமே உங்கள் தாத்தா வந்து சொல்லுவாங்க, வீடுனா சண்டை சச்சரவு இருக்க தான் செய்யும், ஆனால் வந்து அதுக்காக ஒருத்தரை விட்டுட்டு ஒருத்தர்லாம் இருக்கக்கூடாது, எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு தான் வந்து உங்கள் தாத்தா எப்பயும் சொல்லுவார் அப்படின்னு பாட்டி சொல்ல, இந்த பக்கம் செல்வி வந்து ஜெனி காதில் சொல்கிறாங்க, கோபி சாரை இங்கேயே தங்க வைக்கிறதுக்கு அம்மா என்னென்னலாம் டைலாக் சொல்கிறாங்க பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு செல்வி வந்து ஜெனி காதுல சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாட்டி கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கோபியும் இங்கேயே வந்துட்டான். நீ மட்டும் ஏன்டா அமிர்தாவோட தனியாக வந்து அங்கே இருக்கணும், அதான் இப்போ நீ படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டல, அதனால இங்கேயே வந்துடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாக்யா வந்து முடியாதத்த, இப்போ எதுக்கு அவனை இங்கே வந்து வர சொல்லி சொல்கிறீங்க, ஏன் உங்களுக்கு நடந்தது எல்லாமே வந்து மறந்து போச்சா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன பாக்யா, எது பேசினாலும் அதுக்கு வந்து மறுப்பு பேசணுன்னே நீ வந்து கங்கணம் கட்டிட்டு இருக்கியா? அப்போது நான் வந்து எதுவுமே வாயவே திறக்கக்கூடாதா? இந்த வீட்டில் நான் எதுவுமே வந்து பேசக்கூடாதா? வீடுன்னு இருந்தால் சண்டை சச்சரவெல்லாம் இருக்க வேண்டியதுதான், அதுக்காக அவன் வந்து தனியாக இருக்கணுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னத்தை உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் என்ன வேணால் வந்து பேசுவீங்களா? நீங்கள் நினச்சா அவன் வந்து வீட்டை விட்டு போகணும், நினச்சா அவன் வீட்டுக்குள்ளே வந்துடணுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து பாட்டி சொல்கிறாங்க, அவன் வீட்டை விட்டு வெளியில் போகிறதுக்கு நானா காரணம்? நானும் எழிலும் பேசிகிட்டு இருந்தோம், நடுவில் புந்து நீ தானே வந்து பிரச்சனையை பெருசாக்குன, நீ தானே வந்து அவனை வீட்டை விட்டு வெளியே போக சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அதுக்கு எழில் வந்து சொல்கிறாங்க, பாட்டி நான் மேலே மேலே ஹர்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் எங்கள் அம்மா வந்து அப்போ என்னை வெளியில் போக சொன்னாங்க, நான் வந்து இப்போ வந்து என்னால் இந்த வீட்டுக்கெல்லாம் வர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா உங்கள் அம்மா கூட சேர்ந்துட்டு பேச ஆரம்பிச்சிட்டியா, ஏன்டா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோ பாருங்க, எங்கள் அம்மா வந்து என் மேலே நம்பிக்கை வச்சு நான் ஒரு விஷயத்த சாதிச்சுட்டு தான் இந்த வீட்டுக்குள்ளார வரணும்னு சொல்லிட்டு தான் என்னை வீட்டை விட்டு அவங்க வந்து வெளியில் போக சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுதான் நீ படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டல அப்படின்னதும், இன்னும் எடுத்து முடிக்கல, ஷூட்டிங் தானே போயிட்டு இருக்கு, அவன் படம் எடுத்து முடிச்சு படம் வெளியில வந்து அந்த சக்ஸஸ் வந்ததுக்கப்புறம் அந்த வெற்றியோட தான் அவன் இந்த வீட்டுக்குள்ளார வந்து வருவான், அது வரைக்கும் அவன் வந்து வெளியில தான் இருப்பான் அப்படின்னு பாக்யா வந்து சொல்கிறாங்க. உடனே கோபி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி எழில் இதோ பாருடா, அதான் நீ வந்து படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டல, ஒரு குடும்பம்னா எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தால் தாண்டா அது வந்து குடும்பம், நம்ம குடும்பம்னா எல்லாரும் சந்தோஷமாக ஒற்றுமையாக எப்படி இருந்தோம், இப்போ ஆளுக்கு ஒரு திசையில் இருக்கிறது நல்லாவா இருக்குது, நீ மறுபடியும் நம்ம குடும்பத்தோடையே வந்துடுடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குடும்பம் நம்ம குடும்பம்னு கோபி வந்து சொல்கிறதே பாக்யாவுக்கு வந்து சுத்தமாக பிடிக்கவே இல்லை. உடனே வந்து பாட்டி வேற சொல்கிறாங்க, பாக்யா நீ சொன்னாதான் அவன் வருவான், அவனை வந்து இங்கே இங்கே இருக்க சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அதுக்கு பாக்யா வந்து சொல்கிறாங்க, உங்கள் பையன் விஷயத்தில் நான் ஏதாவது தலையிடுறேன்னா இல்லை இல்லை, அதே மாதிரி என் பையனோட விஷயத்துலையும் நீங்கள் வந்து தலையிடாதீங்க அப்படின்றாங்க. அப்போ எல்லா முடிவும் நீ தான் எடுப்பியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க பாட்டி. எழில் விஷயம் பொறுத்த வரைக்கும் முதல்லயே வந்து பேசினது தான். இப்போ எதுக்கு தேவையில்லாமல் வந்து அவனை இங்கே வர வச்சு அவனை வந்து இங்கே இருக்க சொல்லி நீங்கள் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. அவன் இங்கே வருவான், வரமாட்டான்லாம் நான் சொல்லவே இல்லை. ஆனால் நான் வந்து முதல்லயே சொன்ன மாதிரி அவன் படத்தை எடுத்து முடிச்சுட்டு அவன் அந்த சக்ஸஸோட தான் இந்த வீட்டுக்குள்ளார வந்து வருவான் அப்படின்னு பாக்யா வந்து சொல்கிறாங்க. உடனே கோபி வந்து எழில்கிட்ட வந்து சொல்கிறாங்க, டேய் எழில், நான் தான் வந்து உனக்கு ஒரு சான்ஸ் வாங்கி கொடுத்து எல்லாமே நல்லபடியாக தானே போயிட்டுருக்கு, அப்புறம் ஏன்டா மறுபடியும் நீ வந்து பிடிவாதம் பிடிக்கிற அப்படின்னதும், இதுக்கு தான் இதுக்கு தான் இவர் ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி சொல்லி காட்டுவாருன்னு சொல்லிட்டு தான் அந்த படமே நான் பண்ணக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் எங்கள் அம்மாக்காக தான் அந்த படத்தையே நான் வந்து பண்ண வேண்டியதாக போயிடுச்சு அப்படின்ட்டு எழில் வந்து சொல்ல உடனே கோபி சொல்கிறாங்க, நான் சாதாரணமாக தாண்டா சொன்னேன், குத்தி காட்டி சொல்லணும்லாம் சொல்லவே இல்லை அப்படின்றாரு கோபி.
உடனே வந்து சரி இதை பற்றி நீ அடிக்கடி இங்கே பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை, ஏதோ முக்கியமான விஷயம் பேச போகிறேன்னு சொல்லி கூப்பிட்டதுனால தான் நான் வந்தேன். என்னை மறுபடியும் இங்கே வர வைக்கிறதுக்கு தான் வர சொன்னீங்கன்னு சொல்லி தெரிஞ்சிருந்தா நான் வந்து வந்தே இருக்க மாட்டேன், நான் கிளம்புறேன் அப்படின்றாங்க. சரி இருங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு போவீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க பாக்யா. இல்லை நான் கிளம்புறேன் அப்படின்னதும் கோபி வந்து அமிர்தாட்ட கேட்குறாங்க. அவன் தான் புரிஞ்சுக்காம பேசுகிறான், நீ நிலா எழில் மூணு பேரும் இங்கேயே வந்துடுங்கம்மா அப்படின்னு கோபி வந்து அமிர்தாட்ட சொல்கிறாங்க. உடனே அமிர்தா வந்து என்னை மன்னிச்சிடுங்க, நான் இப்படி சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, எனக்கு என்னமோ எழில் சொல்கிறது தான் சரின்னு சொல்லிட்டு படுது அப்படின்றாங்க. அப்புறம் பாக்யாவும் சொல்கிறாங்க, மறுபடியும் அவங்க இங்கே வந்து மறுபடியும் அந்த குழந்தை டாபிக் வந்து மறுபடியும் பிரச்சனை வர்றதுக்கா அப்படின்னு சொல்லும்போது பாட்டி வந்து நான் வாயவே திறக்க மாட்டேன் போதுமான்றாங்க. எதுவும் வேண்டாம், அவன் வந்து நான் சொன்ன மாதிரி படத்தெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து வெட்டு ஒன்று துண்டு ரெண்டாக சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் எழில் வந்து கிளம்பி போயிடுறாங்க. கிளம்பி போனதுக்கப்புறம் உடனே வந்து பாட்டி வந்து பாக்யா நில்லு, என்ன உன் இஷ்டத்துக்கு நானும் பார்த்துட்டே இருக்கேன், உன்னோட பிடிவாதம் தான் நடக்கணும்னு சொல்லிட்டு நீ வந்து நினச்சிட்டு இருக்கியா? நான் இந்த வீட்டில் வந்து வாயவே திறக்கக்கூடாதா? ஏன் எழில் விஷயத்தில் நான் எதுவும் முடிவு பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே மறுபடியும் பாக்யா வந்து சொல்கிறாங்க, உங்கள் பையன் விஷயத்தில் நான் சொல்கிறத நீங்கள் ஏதாவது கேட்குறீங்களா? இல்லை இல்லை, உங்கள் பையன் விஷயத்தில் நீங்கள் எப்படி முடிவு பண்ணுறீங்களோ என் பையன் விஷயத்தில் நான் தான் முடிவு பண்ணுவேன் அப்படின்ட்டு பாக்யா வந்து சொல்கிறாங்க. உடனே கோபி வந்து பாக்யா ஒரு நிமிஷம் வந்து நீ இந்த மாதிரி பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை பாக்யா, நம்ம குடும்பம் வந்து எப்பயும் ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்லிட்டு தானே வந்து நான் வந்து நினைக்கிறேன். எழில் வந்து உன்னோட பையன், அவன் எப்போவுமே நீ சொல்கிறத தான் வந்து கேட்பான், அதனால் நீ வந்து சொல்லு, எழில் அமிர்தா நிலா பாப்பா எல்லாரும் இங்கே ஒன்றா ஒன் நம்மளோடையே வந்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பாக்யாவுக்கு வந்து எரிச்சலாயிடுது. முதல்ல இந்த நம்ம குடும்பம் நம்ம குடும்பம்னு சொல்கிறத வந்து நிப்பாட்டுங்க, நீங்கள் வந்து இந்த குடும்பமே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன உங்களுக்கு எல்லாமே மறந்து போச்சா அப்படின்றாங்க பாக்யா. உடனே பாட்டி சொல்கிறாங்க, அது எப்படி கோபி ஏன் இந்த குடும்பம் இல்லைன்னு நீ வந்து சொல்கிற, அதெல்லாம் அவன் இந்த குடும்பம் தான் அப்படின்றாங்க. அத்தை வேண்டாம், என்னை மறுபடியும் மறுபடியும் எதையும் வந்து பேச வைக்காதீங்க, பழசு நடந்தது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து மறந்து போச்சா? அவர் எந்த காலத்துலையும் இந்த குடும்பத்தில் ஒரு ஆளாக இருக்க முடியாது, அப்படி அவர் இந்த குடும்பத்தில் ஒரு ஆளாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் நான் வந்து இங்கேருந்து கிளம்பி எங்கேயாவது போயிடுறேன், என்னால் இங்கே இருக்கவே முடியாது அப்படின்றாங்க பாக்யா. வர வர உனக்கு ரொம்ப திமிராயிடுச்சு பாக்யா, சொல்றது எதுவுமே கேட்கறது இல்லை அப்படின்றாங்க. பரவாயில்லத்த அப்படியே இருந்துட்டு போகுது, நான் வந்து அப்படியே இருந்துட்டு போறேன், உங்க இஷ்டத்துக்கு தான் எல்லாமே இங்கே நடக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் நான் எதுக்கு வந்து இங்கே இருக்கணும், நான் எங்கேயாவது கிளம்பி போயிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து சொல்றாங்க. உடனே கோபி வந்து வேணாம் பாக்யா வேணாம், நீ எதுவும் டென்ஷன் ஆகாத, அமைதியா விடு, சரி நான் இருந்தாலும் நான் சொன்னதை மட்டும் நீ யோசிச்சு பாருன்னு மறுபடியும் அவர் பாட்டிக்கு அவர் வந்து சொல்லிடுறாரு. உடனே கடுப்பாயிட்டு பாக்யா வந்து உள்ள வந்து போறாங்க. போனதுமே வந்து ஜெனி வந்து பாக்யாவை சமாதானப்படுத்த பார்க்குறாங்க. ஆண்டி நீங்கள் எதுவும் வந்து தப்பாக இது பண்ணிக்காதீங்க ஆண்டி, உங்களோட மனசு என்னன்றது எனக்கு வந்து புரியுது, நீங்கள் எதுவும் இது எல்லாத்தையும் வந்து மைண்டுக்கு கொண்டு போகாதீங்க அப்படின்னதும் உடனே பாக்யா வந்து பயங்கர கடுப்பில் வந்து இருக்காங்க. ஜெனி நான் கொஞ்ச நேரம் தனியாக இருக்கணும், ப்ளீஸ் யாரும் எதுவும் என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னதும் ஓகே ஆண்டி நான் எனக்கு புரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஜெனியும் செல்வியும் வந்து வெளியில் வந்துடுறாங்க. பாக்யா வந்து அப்படியே கடுப்பில் இருக்காங்க. மாற்றி மாற்றி வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணணுன்னே இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்களான்னு சொல்லிட்டு பாட்டியும் நல்லா திட்டி விட்டுறாங்க பாக்யா. அதுக்கப்புறம் கோபி வந்து ரூமில் வந்து இருக்காரு. ராதிகா கால் பண்ணலான்னு சொல்லிட்டு ராதிகாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க.
என்ன எப்படி இருக்கீங்க, மயோ எப்படி இருக்கா அப்படின்லாம் கேட்குறாங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி இருக்கீங்க, டேப்லெட்லாம் ஒழுங்காக போடுறீங்களா அப்படின்னு பா ராதிகா வந்து கேட்கும்போது உடனே வந்து ஆ டேப்லெட்லாம் போடுறேன், நேற்று ரெண்டு டேப்லெட் எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்க அதையும் போடுறேன் அப்படின்னதும் எதுக்கு எக்ஸ்ட்ரா டேப்லெட் அப்படின்னதும் இந்த மாதிரி திடீர்னு எனக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகி மயக்கம் வர மாதிரி ஆகிடுச்சு, உடனே வீட்டில் வந்து மறுபடியும் எனக்கு வந்து அட்டாக் தான் வந்துருச்சுன்னு ரொம்ப வந்து பயந்துட்டாங்க, பட் இப்போ எனக்கு ஓகே நார்மல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ராதிகா வந்து ஃபோனை வச்சுட்டு நேரில் பார்க்குறதுக்காக வராங்க. அப்போ தான் வந்து இனியாவோட டான்ஸ் காம்படிஷன் பற்றி கோபி வந்து இனியாட்ட பேசிகிட்டு இருக்காங்க. நீ தான் வந்து ஜெயிக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது ராதிகா வந்து வராங்க. ராதிகாவை பார்த்ததும் கோபி வந்து சொல்கிறாங்க, எனக்கு உடம்பு முடியலன்னதும் கண்டிப்பாக நீ பார்க்க வருவேன்னு எனக்கு நல்லா தெரியும் ராதிகா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. இப்போ உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு ராதிகா வந்து கேட்கும்போது ஆ இப்போ I'm fine தான் அப்படின்னதும் சரி நாளைக்கு நீங்கள் வீட்டுக்கு வர முடியுமா அப்படின்றாங்க. உடனே இனியாவுக்கு வந்து ஷாக் ஆகுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா என்ன விஷயம் அப்படின்னு கோபி வந்து கேட்கும்போது நாளைக்கு வந்து மயுவோட பர்த்டே, நீங்கள் வந்து அவள் கூட இருந்தால் அவள் ரொம்ப ஹாப்பியாவா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து சொல்கிறாங்க. உன்னை இனியா வந்து ஷாக் ஆகி பார்க்குறாங்க. கோபி வந்து எனக்கு மயுக்கு பர்த்டேன்றது எனக்கு மறந்தே போச்சு பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதோட எனக்கு எபிசோட முடிச்சிருக்காங்க. ஸோ இனி என்ன நடக்க போகுது, கோபி வந்து அங்கே போகிறாங்களா அப்படின்றத பார்க்கலாம். ஆனால் இந்த இனியா பார்க்குறத பார்த்தா கண்டிப்பாக பாட்டியிட்ட சொல்லி கோபியை வந்து போக விட மாட்டாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த சீரியல் பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.